புது நேயர் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு வேட்பாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கும் சசிகலா அம்மையார் அவர்கள். அதாவது இந்த தேர்தலுக்கு ஆஹ் வேட்பாளர் தேவை இல்லையா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர் தேவை. அப்போ அதுக்கான ஆயுதங்கள் உருவாக்குறாங்க. ஆயுதமே வேட்பாளர் தானே, அது அந்த மத்தியில எல்லாத்தையும் உருவாக்கிட்டாங்க. அப்போ அதுக்கு உறுதுணையா இருக்கிறாங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு. அது எல்லாமே போன் மூலியமா தொடர்பு இருக்குதா பேசிக்கப்படுது ஒரு தகவல். ஏன்னா போன் மூலியமா பேசிக்கிறாங்க, அது ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பண்ண போறாங்க அப்படின்னு. ஏன்னா இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அதுக்கு மறைமுகம் யார் வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல போனா அதுக்கு ஒரு பேச்சு என்ன சொல்லலாம், மறைமுகமான முன்னாள் அமைச்சர்களும் முன்னாள் எம்ஏ எம் எம் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் இதுக்கு வந்து உறுதுணையா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சொல்லப்படுது. இந்த சூழ்நிலை எடப்பாடி அவர்கள் வந்து இந்த அணியோட இணைய போறாரா இல்லை ஒதுக்கி வச்சுட்டு இங்க இருக்கலாம் இதுல வந்து சேர போறாங்களா அப்படின்னு மிகப்பெரிய கேள்வி உருவாகிருக்குது. ஏன்னா என்னன்னா அதிகமான தாக்கத்தை வந்து இவங்க ரெண்டு பேரும் வராதனால அம்மையார் சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் தனித்து இருக்கிறதுனால இந்த அதிமுக இணையாது இருக்கிறதுனால இந்த கட்சியை சார்ந்தவங்க அனைவரும் திடீர்னு இவங்க இயக்க ஆரம்பிச்சாங்கன்னா இதுல வந்து சேரதா நிறைய பேர் பார்த்துன்னு இருக்கிறாங்க. இது பார்வையா இருக்குது, உத்து கவனிக்கிறாங்க. ஏன்னா சொல்லக்கூடாது, சொல்ல வேணும், மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கணும் சசிகலா அம்மையார் இல்லையா? எல்லாரும் உருவாக்கணும் அவங்க தானே, கட்சி உருவாக்கணும் அவங்க தான். அப்படின்னா கட்சி அவங்க உருவாக்கல, கட்சிக்குள்ள பலமாக சில விஷயங்களை சில நபர்களை பலமாக உருவாக்கியவர்கள். அதாவது நான் சாதாரண ஒரு கிளை செயலர் இருந்தேன், எனக்கு வந்து இப்போ அம்மா குடும்பம்னு சொல்லி சில பேரெல்லாம் சொல்லி வர வச்சவங்க பல நிறைய பேர் சொல்ல முடியும், பேரோட சொல்ல சொல்லலாம், இவங்களாம் இவங்களாம் உருவாக்குறான்னு சொல்லிட்டு அவங்களாம் சொல்றதை சொல்ல முடியும். பட் நம்ம சொல்ல சொன்னதை சொல்ல முடியும். அப்படின்னா நான் உருவாக்கினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க இல்லையா? இந்த சூழ்நிலையில அம்மையார் சசிகலா அவர்கள் தொடர்ச்சியாக இந்த வேட்பாளர் உருவாக்குற பட்டியல் உருவாக்கினாங்க. அந்த பட்டியலை ஐயா ஓபிஎஸ் அவர்களும் வந்து உருவாக்குறதுக்கு பட்டியல் நம்ம ஓபிஎஸ் அவர்களிடம் வந்து அம்மையார் சசிகலா அவர்கள் கேட்பதாக ஒரு தகவல். அது மாதிரி இந்த கட்சியை உருவாக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய பலகீனமான கட்சியா மாறத்துக்கு அதிமுக இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க தனியாக ஆரம்பிச்சா முடியாது இல்லையா? அது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே வந்து இவங்க வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்கன்னா இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ ஓட்டு யாருக்கு போடுவாங்க அப்படின்னு கேள்வி தானே. இப்ப மக்கள் மத்தியில ஏக்கம் தானே. நேரா போயிட்டாங்க டக்குன்னு போட்டுருவாங்க. ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து ராமநாதபுரத்துல ஐயா வந்து சாதாரணமா வாக்கு ரெண்டாவது இடத்துல வாங்கிட்டு வந்துட்டாரு பலாப்பழ சின்னத்துல. அது போல ஆட்சி தள்ளிட்டு போயினே இருப்பாங்க. ஏன்னா உண்மையான தொண்டர்கள் எங்க இருக்கிறாங்க அந்த பக்கம் வரும் இல்லையா? தொண்டர்கள் மத்திய ஏக்கத்தை உருவாகுது, அந்த ஏக்கத்தை வந்து தீர்க்கணும் இல்லையா? அப்போ இந்த பக்கம் வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்கன்னு அதிமுக பலமாச்சுன்னு அர்த்தம். எப்படின்னு சொன்னா ஓபிஎஸ் சசிகலா அவர்களும் வந்து ரெண்டு பேரும் வாக்கு வாங்கிட்டாங்க, அப்போ இவங்க வந்து அடுத்த ஆட்சி நிறுவனத்துக்கு வாய்ப்பு இருக்குது, வாடா மொத்தம் அங்க போய் சேருவோம், ஏன்னா இந்த பக்கம் வந்து இழுபறியா இருக்குது எப்ப பார்த்தாலும் அப்படின்னு வந்து வந்துட்டா என்ன பண்ண முடியும்? ஏன்னா கேள்வியே கொடநாடு கொலை வழக்கு, இந்த மக்கள் மத்தியில் இன்னும் கேள்விதான்.
அப்ப எடுத்து நடத்தல அப்படின்னா அம்மையார் சசிகலா அவர்கள் வந்தோம்னா நான் சிறையில் இருக்கும்போது கொரோனா கொலை நடந்துச்சு வர்றா அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த அம்மா பண்ணாலும் யார் பண்ணாலும் கேள்வி, அது மிகப்பெரிய கேள்வி இருந்தாலும் விமர்சனக்குள்ளானாலும் என்னை வீழ்த்திய துரோகிகளை வீழ்த்த வேண்டும் அல்லவா அப்படின்னு ஒரு பார்வை இருக்கலாம் உங்களுக்கு. அந்த பார்வையில காலி பண்றாங்க மொத்த பேர் இறங்கி. ஏங்கப்பா என்னப்பா நான் உருவாக்கினா ஏன் அதாவது ஆஹ் கூர் பார்த்த கூர் பார்த்த கட்டையிலே, அதாவது கூர் தீட்டிய கட்டையிலே கூர் பாக்குறீங்களா அப்படின்னு பாக்குற கேள்வி இருக்குல்ல. அப்போ எல்லாரும் தாக்கத்தானே செய்வாங்க, வீழ்த்த செய்வாங்க இல்லையா? அது யாரா இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலை உருவாக்கக்கூடிய நிலை மாறக்கூடிய தன்மை. அப்போ ஒன்னோட ஒண்ணு ஒன்னாயிட்டாங்கன்னா அப்போ அந்த நிலை மாறாது. அப்போ ஒரே ஒரு பாதையில இரண்டு எப்படி ஒரு தண்டவாளத்துல வந்து ஒரு தண்ட ஒரு ரயில் எப்படி ரெண்டு தண்டவாளத்துல ஓடுதோ அந்த மாதிரி கரெக்டா ஓடினே இருக்கும். ஆனா ஒரு வேளை இவங்க இந்த கட்சியோட இணையில அப்படின்னா கண்டிப்பாக அனைவரையும் வீழ்த்ததுக்கு சூழல் உருவாக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. உடனடியாக ஆஹ் அம்மையார் சசிகலா அவர்கள் சொன்ன மாதிரி நாளைக்கு அமித்ஷா அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வருகை தருகிறாரு, தமிழ்நாட்டுக்கு வருகை தராரு. அந்த சூழ்நிலை ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களும் உடனடியாக அந்த மேடையில வர்றதுக்கும் வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. வந்துட்டாங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி தாக்கத்தை உருவாக்கும். அதுக்குள்ளேயே இவங்க ரெண்டு பேரும் நைட்டோ நைட்டா இந்த ஓவர் நைட் ஒபாமா அப்படின்ற மாதிரி நைட்டோ நைட்டா எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை காண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.